ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அப்புறம் எல்லாரும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்துக்கோங்க. என்ன என்ன சொல்கிறது, ஆ நாங்கள் வந்து இந்த சொல்கிறது சிட்டி சைட்லாம் அப்படி செயினை பறிச்சுட்டு போயிட்டாங்களாம், திருட்டு போயிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி கேள்விப்படும்போது, ஐயோ பாவம் பாரு அங்கே திருட்டு போயிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி அப்படியே அதுக்காக சொல்லி பேசிப்போம். ஆனால் இப்போது பக் ஊருக்குள்ளேயே நடக்கும்போது நம்ம நாடு அந்த அளவுக்கா மோசமாக போயிட்டு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப தோணுது. அதுவும் கிராமப்புறங்கள்லாம் இப்போ அதிகமாகவே திருட்டுலாம் ஆரம்பிச்சிச்சு, நடக்க ஆரம்பிச்சிட்டு. எங்கள் ஊர்லேயுமே ரீசெண்டாக இப்போது வீட்டுக்கு உள்ளே வந்து ஒரு பாட்டி கழுத்துல செயினை அத்துட்டு போல கழட்டிட்டு போயிட்டான். அது வந்து இந்த ஊரில் வந்து இது எனக்கு நான் மேரேஜ் முடிஞ்சு வந்து இது எனக்கு தெரிஞ்சு மூணாவது திருட்டு. ஃபஸ்ட்டு வந்து அம்மன் கோவில் வந்து ஆ எங்கள் வீட்டுக்கு பின்னால் ஒரு பாட்டி புளி பறக்க வந்தாங்க. புளி பறக்க வந்தாப்புல அங்கே காட்டுக்குள்ளாடி ரூட் எடுத்து வந்து அதிகமாக அந்த பாட்டி வரது அடிக்கடி நோட்டை விட்டவங்களா தான் இருப்பாங்க. கண்டிப்பாக ஒன்று இந்த ஊராக இருக்கும், இல்லை பக்கத்து ஊராக தான் இருக்கணும். இது சொல்லி என்னத்துக்கு யார் பிடிக்க போகிறா இருக்கணும். அந்த பாட்டியை வழக்கம் போல் புளி பறக்க வந்திருக்காங்க. அந்த பாட்டியும் அந்த பாட்டி ரொம்ப மெதுவாக தான் நடப்பாங்க. அந்த பாட்டியோட செயினும் கழட்டிட்டு போயிட்டான். அத்துட்டு போல கழுத்துல கழட்டிட்டு போயிட்டான். அந்த அளவுக்கு அந்த பாட்டி வீக்கு. நீங்கள் நினைக்கலாம் அப்போ இருக்க அந்த பாட்டி இப்படி வெளியே வரும்போது ஏன் செயின்லாம் போட்டு வராங்க அப்படின்ட்டு. அந்த பாட்டிக்கு இருக்கிற அந்த ஒரே செயின் தான், அது மட்டும் தான் கழுத்தில் போட்டுருப்பாங்க. கடைசி வரைக்கும் இதெல்லாம் கழுத்துலேயே போட்டுப்பேன்னு யார் சொன்னாலும் கழட்டாம வச்சிருந்தாங்க. சரி என்ன பண்ணுறது, அது அவங்க நேரம் என்னவோ தெரியல, கழட்டிட்டு போயிட்டாங்க. இது வந்து இந்த விஷயம் நடந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. ஓகேவா? அப்போ திருடனை பிடிச்சதுன்னு கேட்டால் இல்லை, அந்த வீடு போகிற வழியில அப்படியே காற்றுல கரைஞ்சிட்டான் பார்த்தீங்களா, அதனால காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியல. சரி, அதுக்கப்புறம் நடந்துச்சு ஓ கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாலே எங்கள் அம்மன் கோயில் உள்ள மூணு அம்மனுடைய பொட்டு தாலியெல்லாம் திருடு போயிடுச்சு. திருடனை பிடிச்சாச்சா? இல்லை, பிடிக்கல. ஏன்னா அது நைட் நேரம் பார்த்தீங்களா, திருடன் இருட்டில் கரைஞ்சிட்டான். அதனால காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியல. அப்போ இப்போ இந்த சம்பவம் நடந்துச்சு. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னால் தான் நைட் ஒரு ஒம்பதுரை இருக்கும் அந்த டைம்ல நடந்திருக்கு. இந்த பாட்டி வெளியெல்லாம் போகல, பேப்பரில் நிறைய பேப்பரில் போட்டிருக்காங்க. இப்போ வெயிலின் தாக்கத்தினால காற்று வாங்குறதுக்கு நைட்டு ஒம்பதுரைக்கு பாட்டியம்மா வீட்டுக்கு வெளியே நின்னாங்க. எப்படி கேட்டிங்களா கிடையாது, வீட்டுக்கு வெளியெல்லாம் பாட்டியம்மா போகல. அவங்க வீட்டுக்காரர் வந்து படுக்கையில் இருக்காங்க. ஸோ அவங்க பாட்டியம்மா தான் அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ நைட்டு அவங்களுக்கு ஹஸ்பண்ட் பண்ண வேண்டிய பணியெல்லாம் பண்ணிட்டு சரி இன்னைக்கு தூங்குவாங்கிறதுக்காக இங்கே நம்ம உள்ளார அட்டாச் பாத்ரூம்லாம் கிடையாது. கிராமத்துப்புறம்லாம் அட்டாச் வீட்டை ஓட்டி யாருமே பாத்ரூம்லாம் வைக்க மாட்டாங்க. ஸோ காம்பவுண்ட் போய் ஒரு ஓரமாக இருக்கும். அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அவங்க டியூப்லைட் போட்டு வச்சிருக்காங்க. உள்ள வந்து ஃபஸ்ட்டு டியூப்லைட் வயர் கட் பண்ணிருக்கான். எங்க ரெஸ்ட் ரூம் போகிற அந்த இடத்துல வெளிச்சம் வரக்காக டியூப்லைட்டை கட் பண்ணிருக்கான். இந்த பாட்டியம்மா ரெஸ்ட் ரூம் போகணும்னு வந்திருக்காங்க. இவன் அழகா பின்னாடி அந்த பாட்டியை செவுத்துல தள்ளி கழுத்து ஒரு பக்கம் பிடிச்சி வச்சுட்டு இன்னொரு கையை வச்சு அவங்க செயினை கழட்டிட்டு வால் ஏறி குதிச்சு விழுந்தான் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டியம்மா சொல்றாங்க. ஆனால் குதிச்சு வந்து எங்க எங்க வீட்டு பக்கத்துல காலி இடம் ஒன்று இருக்குது. வேலியெல்லாம் போட்டு தான் வச்சிருக்காங்க, கிரைனைட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த வழியா தான் வந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஊர்ல எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் இந்த பக்கம் வேலியில ஒரு அசைவும் இல்லை, யாரும் இந்த பக்கம் வந்தால் தடயமும் இல்லை. ஏன்னா வெளியில வந்தே ஒன்று தாண்டி வந்தா கூட வேலி கொஞ்சமாக தப்பிருக்கணும், இல்லை அடியில் பூந்து வந்திருந்தா கூட கம்பி எங்கேயாவது தூக்கிருக்கணும், இல்லை அவன் படலே திறந்துட்டு வந்திருந்தா கூட தெரிஞ்சுக்கணும் இல்லையா. இந்த பக்கம் தடமே இல்லை. அதை சுற்றி அங்கே நிறையா வீடுகள்லாம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்ட கட்ட மதில். ஸோ திருடி அந்த வழியாக கூட எஸ்கேப் போய் போயிருக்கலாம். இதை பற்றி நம்ம சொன்னோம்னா உனக்கே தேவையில்லாத வேலை அப்படி நீங்கள் எங்கள் குடும்ப சண்டை போறீங்க, எங்கள் வீட்டு சண்டை போறீங்கன்னு சொல்லி நம்மளோட சண்டைக்கு வந்துருவாங்க. நம்மளுக்கு தேவையில்லை பார்த்தீங்களா. ஆனால் திருடி இந்த பக்கம் வரல. ஒருவேளை ஊருக்குள்ளே பதுங்கி இருந்திருக்கலாம். ஏன்னா உடனே பசங்களாம் ஊர் சுற்றி தேட ஆரம்பிச்சிட்டாங்க, கிடைக்கல. ஒருவேளை ஊருக்குள்ளேயே பதுங்கி இருக்கலாம். பதுங்கி இருந்துட்டு எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் வெளியே போயிருக்கலாம். ஏன் ஊரில் உள்ளவங்க யாரா கூட இருக்கலாம். எங்கள் ஒரு சில வீடு வேலை நடந்துட்டு இருக்குது. அந்த வீட்டு வேலை நிறையா வெளியூர்காரங்கெல்லாம் இருக்காங்க. அதில் இருக்கிற யாரோ ஒருத்தர் கூட இருக்கலாம். ஏன் யார் இந்த இடத்துல இவங்க தான் திருடன், இவங்க திருடன் இல்லை அப்படின்னு யாரையுமே நம்ப முடியாது. அதனால இது இவங்களும் நான் தான் இவங்களே கண்டுபிடிக்க முடியாது. எப்படியும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏற்கனவே நடந்த திருட்டுக்கு இன்னும் பதில காணும். இது எப்படி கண்டுபிடிப்பாங்கிறீங்க? கண்டுபிடிக்க மாட்டாங்க. இந்த திரு இந்த நகையும் சுவாகா தான். இது அந்த பாட்டியோட தாலி செயின். பாட்டி ரொம்ப பாவம், ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அறுபத்தஞ்சு வயசு பாட்டி தாலி செயின் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டத்துல அழுதுட்டு இருக்காங்க. என்ன பண்ண முடியும்? வீட்டுக்கு வெளியே தான் லாந்த முடியலன்னா வீட்டுக்கு உள்ளேயே காம்பவுண்ட் வால்குள்ளேயே எவ்வளோ அழகாக பதுங்கி இருந்து திருட்டு போயிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்களேன். இத்தனைக்கும் ஊருக்குள்ளே இந்த ப இந்த சைடு யாருமே புதுசாக நடமாடி நாங்களும் இந்த ரோட் சைடு இருக்கிற யாருமே பார்க்கல. ஸோ ஊருக்குள்ளே இருக்கிறவங்க கேட்டாலும் அப்படி யாரும் புதுசாக அங்கே வரலன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா புதுசாக இருந்தாலும் யார் நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லி கரெக்டாக கேட்பாங்க. அப்போ கண்டிப்பாக அந்த பாட்டியோட வீடு ஊருக்கு நடுவில் தான் இருக்குது. அப்போ அதை சுற்றி இருக்கிற யாரோ இல்லை இந்த அடிக்கடி இந்த ஊருக்கு வந்தவங்களோ இல்லை ஊருக்கு பழக்கமானவங்களோ யாரோ தான் தேடிருப்பாங்க. சரி நம்ம இதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க, நம்ம போலீஸா என்ன, இதெல்லாம் போலீஸ்காரங்களோட அவங்க பார்த்துப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், இப்போ நான் காமெடி நான் ரெண்டு வருஷமா திருட்டு நடந்துச்சா உடனே எல்லாரும் அவங்க தங்க நகையெல்லாம் கொண்டு லாக்கரில் வச்சு எல்லாரும் கவரிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நானுமே கவரிங் தான் போட்டிருந்தேன், கழுத்தெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால சரி கருகமணி பாசி போடுவோம் அப்படின்னு சொல்லி கருகமணி பாசி வாங்கி போட்டாச்சு. ஸோ நகை பண்ணுறோம் பண்ணல அது ஒரு விஷயம், இப்போ அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அந்த பண்ண நகையும் இந்த காலத்தில் சுதந்திரமாக போட்டு போக முடியாது. ம் திருடன் வீட்டுக்கெல்லாம் போது திருடா திருடுற அளவுக்கு நம்ம நாடு இருக்குது. இது என்ன சொல்லன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஊரை சுற்றி கேமரா வைக்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயுமே இந்த கார்னர் ஜாயிண்ட் ஆகிற இடத்துலலாம் ஒரு கேமரா செட் பண்ணால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஊருக்காண்டி எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அதை கட்டணும் இதை கட்டணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பண்ணுறாங்க. கேமரா வைக்கிறதுக்கு எவ்வளோ செலவு வருது சொல்லுங்கள். அதுக்குன்னு கொஞ்சம் காசு பிரி காசு பிரிச்சு இல்லை யாராவது ஸ்பான்சர் பண்ணியோ ஊருக்கு இந்த அழகான ஊரில் எல்லைப்புறத்தில் அந்த ரோட் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இப்படி பஞ்சாயத்து சார்பாக ஒவ்வொரு ஊர்லேயும் இப்படி சிசிடிவி கேமராஸ் வச்சாங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஊரில் இப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியல. சில ஊரில் பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு வெளியே மட்டும் தான் கேமரா இருக்கும் தவிர அந்த ஊரை சுற்றி கேமராவே இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊருன்னு இருக்கா, அந்த ஊரை சுற்றி நல்லா அழகாக அந்த ரோடு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல மக்கள் உள்ள வர இடம் வெளியே போகிற இடம் அந்த மாதிரி இடங்கள்ல இந்த நீங்கள் சிசிடிவி கேமரா வச்சா கண்டிப்பாக நூற்றுல எழுபத்தஞ்சு சதவீதமாவது ஊரில் நடக்கிற திருட்டுகளையோ கொலை கொள்ளைகளையோ வந்து நம்ம தடுக்கிறதுக்கும் கண்காணிக்கிறதுக்கும் திருடனை ஈஸியாக பிடிக்கிறதுக்குமே நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடனே கேட்பீங்க, உங்கள் வீட்டில் கேமரா இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாம், எங்கள் வீட்டில் கேமரா இருக்கு. நான் நாலு இடத்துல தெரியாமல் கேமரா ஒழிச்சு வச்சிருக்கோம் நாங்கள், அது யாருக்குமே தெரியாது, சரிங்களா? இன்னொன்று வீட்டில் நல்லா நாய் வளங்க எல்லாரும். எங்கள் வீட்டில் எங்களுக்கு எங்களுக்கு நாய் தான். ஒவ்வொரு வீட்லையுமே நம்ம ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட முதல்ல தெரிய போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கு காவலாக இருக்க போகிற நம்ம பைரவர் தான். அதாவது நாய் தான் பைரவன் சொன்னேன். அவருக்கு அவரோட கா வாகனம் தானே அது. ஸோ நாய் வளர்க்குறது வந்து ரொம்ப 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 சேஃபு. அதையும் வளர்க்குற விதத்தில் வளர்ங்க. யார் சாப்பாடு போட்டாலும் திங்கிற மாதிரி வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரவே அழகா இருக்கலாம், கறியை வாங்கி போட்டுட்டு அவன் வந்து வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பான். ஸோ இதே ட்ரிக்லாம் ஃபாலோ பண்ண தான் செய்கிறாங்க. ஸோ சிட்டிலலாம் நிறையா திருட்டு கேள்விப்பட்டு இப்போ கிராமத்தில் கேள்விப்படுறதுனால மக்கள் எல்லாமே ரொம்ப பயத்தில் இருக்காங்க. அதுவும் திருடனை பிடிக்கலங்கிறதுனால கண்டிப்பாக கடைசி வரைக்கும் மக்கள் பயத்தில் தான் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் இருக்கிறதெல்லாம் லாக்கரில் வச்சுட்டு கழுத்தில் அப்படி கவரிங்கையும் பாசியும் போட்டுக்கிட்டு நம்ம காலத்தை ஓட்ட வேண்டியது தான். இதுதான் இப்போதைக்கான வாழ்க்கை நடைமுறை. இப்போவே இவ்வளோ மோசமாக இருக்குது, இனி வருங்காலத்தில் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ தங்கம் விலை ஏறிட்டே தங்கம் வாங்க முடியாது ஃபீல் ஃபீல் பண்ணுறாங்க. வாங்கின தங்கத்தை முதல்ல கழுத்தில் போட்டு வெளியே தைரியமாக போக முடியுமான்னு வந்து யோசிச்சு பாருங்க என்ன. அதுக்கப்புறம் நீங்கள் தங்கம் வாங்குறதை பற்றி யோசிக்கலாம். இது எங்கள் ஊர் நடந்து நடந்துட்டு இருக்க விஷயம். சப்போஸ் உங்கள் ஊர்லேயே இந்த மாதிரி விஷயம் ஏதாவது நடந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் ஊர்லேயே பஞ்சாயத்தில் சொல்லி ஊரை சுற்றி கேமரா வைக்க சொல்லுங்க என்ன. நானும் சொல்லலாம்னு இருக்கேன், அதனால நீங்களும் சொல்லுங்கள். அது வந்து நம்ம ஊருக்கு தேவையில்லாத விஷயங்கள் எவ்வளோ பண்ணுறோம், இது முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஊரில் இருக்க மொத்த வீட்டுக்குமே ஒரு பாதுகாப்பு தரமான ஒரு விஷயம். ஊருக்கு பொதுவாக நான் சுற்றி இருக்கிற இடத்துல கேமரா வைக்கிறதுனால ஊர் பாதுகாப்பாக இருக்கும், நமக்கு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதான் நான் சொல்ல வந்த கருத்து. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து எங்கள் ஊருக்காரங்க கொஞ்சம் பேர் கடுப்பாவாங்க, எத்தனை பேர் திட்ட போகிறாங்களோ தெரியல. சரி, அதை நாளைக்கு பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ரம்யா. Thank you.